அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 48 பாடல் 46. இன்னா செய்யாமையுடைய நாலாவது பாடல் இது. நெடியது காண்கலாய் நீ ஒளிய நெஞ்சே, கொடியது கூறினாய் மன்ற அடியுளே, முற்பகல் கண்டான் பிறன் கேடு, தன் கேடு பிற்பகல் கண்டுவிடும். வள்ளுவன் அழகாக சொன்னான், பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தானே வரும் என்று சொன்னான். பிறருக்கு நாம் செய்யக்கூடிய துன்பம் நமக்கு பின்னாளில் வந்து சேரும் என்பது அதனுடைய பொருள். தீய செயல்களை செய்ய சொல்கிறாய் என் நெஞ்சே என்று நெஞ்சத்தை பார்த்து சொல்கிறார். நீ சொல்லுகிறாய், அவனுக்கு தீமை செய் என்று சொல்லுகிறாய், ஆனால் நீ அதை அறிய மாட்டாய். பின்னால் அதனால் வரக்கூடிய விளைவு எனக்கு தீங்கை தரும் என்பதை நீ அறிய மாட்டாய். அப்படி அறியாததனால் தான் மற்றவனுக்கு நீ தீங்கு செய்ய சொல்லுகிறாய். அப்படி தெரிந்தால் நீ தீங்கு செய்ய சொல்வாயா? நாம் இன்றைக்கு ஒருவனுக்கு தீங்கு செய்தால் கண்டிப்பாக அந்த தீமையானது நம்மை பிற்காலத்தில் வந்து வருத்தும் என்பதை நீ அறியாமல் பிறர்க்கு தீங்கு செய்ய சொல்கிறாய். அதனால் அப்படி செய்வது என்பது தவறு. நமக்கு பிறர்க்கு செய்கிற தீமை நமக்கு பின்னாளில் வந்து சேரும் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். நெடியது காண்களாய் நீ ஒளிய நெஞ்சே, கொடியது கூறினாய் மன்ற அடியுளே, முற்பகல் கண்டான் பிற்பகல் பிறன் கேடு, தன் கேடு பிற்பகல் கண்டுவிடும். நன்றி, வணக்கம்.